Hi, hello, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு மினி vlog பார்க்கலாம். rambutan அப்படிங்கிற ஒரு ஃப்ரூட் இருக்குது. அந்த ஃப்ரூட்டு வந்து இப்போ சீசன் டைம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அந்த ஃப்ரூட் ரம்புட்டானை நம்ம பறிக்க போகிறோம். மரத்தில் ஃப்ரெஷ்ஷாக பறித்து சாப்பிட போகிறோம். இந்த தெரியுதுல, இதுதான் மரம். அவ்வளோ பழம் இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இந்த சீசன் டைம்னால ரொம்ப காய்ச்சிருக்கு. வாங்க பறிக்கலாம். என்னால் முடிஞ்ச அளவு பறிச்சுட்டேன். பறிச்சு வச்சே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். மேக்ஸிமம் நாங்கள் பறிச்சிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த கரை ஓரமாக ஒரு ஆறு போயிட்டு இருந்துச்சு. அதோட கரை ஓரமாக இன்னும் ஒருத்தன் போயிட்டுருக்கான். உடும்பு தான் போயிட்டுருக்கு, ரொம்ப பெருசு. அதை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தோம். இந்த சைடு தண்ணி ஆறு போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டில் வந்துட்டு பாருங்கள், இந்த ஃப்ரூட் வந்து எல்லா இடமுமே கிடைக்கும். வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே ஒரு ஒயிட் கலரில் நம்ம ஊரில் நொங்கு இருக்கும்ல, நொங்கு மாதிரி இருக்கும். அது அவ்வளோ இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்குள்ளே ஒரு விதை இருக்கும். சாப்பிடும்போது அந்த விதையை எடுத்துகிட்டு தான் சாப்பிடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் கோவக்காய் பறிக்கிறத காணிக்கேன். இந்த கோவக்காயெல்லாம் அங்கேருந்து பறிச்சது தான்.